என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, பட்ஜெட்டே என்னால் போட முடியல அப்படின்னு சொல்றவங்களுக்காக இந்த வீடியோ வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பட்ஜெட் வந்து நம்மளுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி நான் நிறைய வீடியோவில் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் எடுத்துமேவும் நம்ம வந்து பட்ஜெட் போட்டு காட்டியிருக்கிறோம். அது மாதிரியான சீரீஸை வந்து நம்ம பண்ண பண்ண ஆரம்பிக்கலாம் திரும்பவுமேவும். இப்போ பட்ஜெட் போடணும் அப்படின்னா பட்ஜெட் போட முன்னாடி நீங்கள் என்னென்ன விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுறதுக்கும் ஷேர் பண்ணுறதுக்கும் மறக்காதீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
இதை வந்து நம்ம அஞ்சு டிப்பாக வந்து நம்ம பார்க்கலாம். டிப்புன்னு சொல்கிறத விட ஸ்டெப் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு நாளுமே நம்ம இதை ஃபாலோ பண்ணோம். அப்படி ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண தான் அது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து பழக ஆரம்பிக்கும். ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு செலவுகளையுமேவும் நம்ம ஒவ்வொரு நாளும் நோட் பண்ணணும். அப்படி நோட் பண்ண ஆரம்பிக்கும் போது மட்டும்தான் நம்ம என்ன செலவு பண்ணியிருக்கிறோம், எதுக்காக வந்து இவ்வளோ செலவு பண்ணியிருக்கிறோம், இந்த செலவு இந்த டயத்தில் தேவையா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமேவும் நீங்கள் யோசிக்க ஆரம்பிப்பீங்க. ஒவ்வொரு மாதத்தோட முடிவுலையும் நீங்கள் என்னென்ன செலவுலாம் பண்ணியிருக்கிறீங்க இல்லையா, அந்த செலவு மொத்தத்தையும் கேட்டகரி வைஸாக ஸ்ப்ளிட் பண்ணி நீங்கள் எழுத ஆரம்பிக்கணும். அப்படி எழுத ஆரம்பிச்சீங்க அப்படின்னா தான் எந்த தேவைக்காக உங்களோட செலவு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, எந்த இடத்துல அந்த செலவை கம்மி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களோட சேமிப்பு வந்து குறையிறதுக்கு ரொம்பவே சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி அத்தனை விஷயங்களையுமே உங்களால் தெரிஞ்சிருக்க முடியும். இதனால தான் நான் வந்து ஒவ்வொரு நாளுமேவும் என்னோட எக்ஸ்பென்சஸ் என்னவோ அதை உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேன். செகண்ட் டிப் என்ன அப்படின்னா சேவிங்ஸ். செலவோடு செலவாக சேமிப்பு இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நான் நிறைய இடத்துல உங்களுக்கு வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். கண்டிப்பாக ரவுண்டாக சேவிங்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். எதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களோ ஃபாலோ பண்ணலையோ அதெல்லாம் வேறு விஷயம். செலவு பண்ணிட்டேன்னு நினச்சி ஒரு பத்து ரூபா டெய்லி எடுத்து வைங்களேன். செலவு பண்ணிட்டேன் உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்துட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ டெய்லி எடுத்து வச்சிங்க அப்படின்னா அது மாதத்தோட முடிவில் எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. ஒரு மாதம் நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் இதை விட அதிகமாக பண்ணணும், இப்பயே இதை பண்ணிட்டோம், அப்போது பண்ணணும்னு நினச்சி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எப்படி பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாத்தையுமேவும் அனலைஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. அப்படி பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களோட சேமிப்பு ஆட்டோமேட்டிக்காக வளர ஆரம்பிக்கும். இப்போ தேர்ட் ஒன் என்ன, சேமிச்சாச்சு. சேமிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க, முதலீடு பண்ண ஆரம்பிக்கணும். பெண்களான நம்ம எல்லாருக்குமே ஒரு பெஸ்ட் முதலீடாக நான் வந்து பார்க்கறது தங்கம் வாங்கி சேர்க்கறது தான். அந்த தங்கத்தை நீங்கள் எப்படி வாங்கி சேர்க்க போறீங்க, உங்கள் தேவை என்னவா இருக்கு, எதுக்காக வந்து அந்த தங்கம் வாங்க போறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வந்து ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வரணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் தங்கத்தை எப்படி வாங்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கணும்.
தங்கத்தை எப்படியெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பெஸ்ட்டு ஃபைவ் வந்து நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ ரெண்டே ரெண்டு விஷயத்த மட்டும் இந்த தங்கம் சம்மந்தமாக உங்களுக்கு சொல்லிடுறேன். முதலீடுக்காக தான், என்னோட ஃப்யூச்சருக்காக நான் தங்கம் வாங்கி சேமிக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கோல்டு காயினாக ஒவ்வொரு மாதமும் வாங்கி வாங்கி சேர்த்துட்டே இருங்க. இல்லை நான் வந்து எனக்கே வந்து தங்க நகை வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, அதுக்காக தான் நான் தங்கம் வாங்கி சேர்க்குறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களா நீங்கள்? அப்படி இருந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமுமேவும் உங்களால் எவ்வளோ அமௌண்ட் வந்து சேர்க்க முடியும் அப்படின்னு சொல்லி மாதத்தோட கடைசியில் சின்ன சின்னதாக சேமிக்கிறத வச்சு உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா, இதை வந்து நீங்கள் தங்க சீட்டாக போடணும். அப்படி போட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு செய்கூலி சேதாரம் வந்து மிச்சமாகும். செய்கூலி சேதாரத்துக்காகவேவும் ஒரு கிராம் ரெண்டு கிராம் வந்து நம்ம தங்கத்தோட காசை கொடுக்கணுன்ற எந்த அவசியமே கிடையாது இல்லையா? நீங்க சேர்த்து சேர்த்து கையில வச்சிருக்கிறத விட தங்க சீட்டு கட்டினீங்க அப்படின்னா ஈஸியா வந்து நீங்க ஆசைப்பட்ட ஒரு ஜுவல்லை வந்து உங்களால வாங்க முடியும். அப்படி நீங்க சீட்டு கட்டும் போதுமேவும் எந்த இடத்துல எந்த ஷாப்பு எவ்வளோ நாள் வந்து அந்த கடை இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமேவும் நீங்க அனலைஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா தான் அந்த கடை உங்களுக்கு ஓகே, உங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருக்கு அந்த கடை மேல அப்படி இருந்தாதான் அந்த கடையில போய் நீங்க பணத்தை கட்ட ஆரம்பிக்கணும். அப்படி கட்டும் போதுமேவும் ரெண்டு விஷயத்த நல்லா நோட் பண்ணிக்கணும். என்ன அப்படின்னா, நம்ம கட்ட போற ஒவ்வொரு மாசத்துக்கான பணத்தை வந்து தங்கத்துல வர வைக்காங்களா, இல்லாட்டி நம்ம கட்டுற பணத்தை பணமாவே வச்சிருந்துட்டு பதினோரு மாசத்தோட முடிவுல நம்மளுக்கு எவ்வளவு பணம் சேர்த்திருக்கோமோ அந்த பணத்துக்கு தங்கம் கொடுக்குறாங்களா இப்படின்னு ரெண்டு விஷயம் இருக்குது. தங்கமா வர வச்சாங்க அப்படின்னா தான் நம்மளுக்கு லாபம். பணமா எடுத்துட்டு போய் பதினோரு மாசத்துல எவ்வளவு சேர்ந்துருக்கோ அதுக்கு நம்மளுக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது நம்மளுக்கு லாபம் கிடையாது, அவங்களுக்கு தான் லாபம். இந்த விஷயத்தையும் நம்ம வந்து யோசிக்கணும். ஆஹ் இப்படி பார்த்து தான் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்த்து பார்த்து பண்ணும்போது தான் நம்ம சின்ன சின்னதா இதுதானே சொல்லுவாங்க, சிறுக சிறுக சேர்க்கிற சேர்க்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சிறுவாடு காசுன்னு கூட சொல்லுவாங்க. பெண்கள் நம்மளுக்கு சேவைக்க சொல்லியா கொடுக்கணும் இப்படின்னு கூட நான் சொல்லுவேன். ஆஹ் எப்படினாலுமே நம்ம ஹஸ்பண்ட் நம்மளுக்கு கொடுக்குற பணத்துல ஒரு சின்ன வேல்யூவாவது நம்மளுக்கு சேமிக்கணும், அந்த காசை எடுத்து வச்சு நம்ம ஆசைப்பட்ட ஒண்ணு அந்த சேமிச்ச பணத்துல இருந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு அது வந்து நேச்சர். கண்டிப்பா நம்மளால முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம நம்பணும் அப்படின்னா கண்டிப்பா நம்மளால முடியும். ஆஹ் ஃபோர்த் ஒன் என்ன அப்படின்னா, சின்னதாவாச்சும் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் வந்து இன்கம் வந்து ஏர்ன் பண்ண ஆரம்பிங்க. இப்படி ஏர்ன் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், உங்களோட ஆசைகளாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் எவ்வளவோ தேவைகளை நீங்களே பூர்த்தி பண்ண ஆரம்பிப்பீங்க. இது வந்து எக்ஸ்ட்ரா அப்படின்னு கூட சொல்லிக்கோங்க. இதுக்கும் பட்ஜெட்டுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கூட உங்களுக்கு இந்த இடத்துல தோணலாம். நீங்கள் ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் வந்து உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். இப்படி வர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா மட்டும்தான் கண்டிப்பாக நம்ம பட்ஜெட் போடணும், பட்ஜெட் போட்டால் தான் நம்ம பணம் வந்து மிச்சமாகும் அப்படின்னு ஒரு உணர்வு வந்து உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். இதுக்காகவே நான் வந்து சொல்கிறேன், எக்ஸ்ட்ரா இன்கம் ஏதாச்சும் ஒன்று வந்து நம்ம பண்ணியே ஆகணும். ஹஸ்பண்ட் தானே ஒர்க் போகிறாங்க, அப்போம்போது பார்த்துக்கலாம், அவங்க அவங்க வந்து எல்லா விஷயங்களையுமே பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம இருக்கக்கூடாது எப்பவுமே.
ஏதோ ஒரு சப்போர்ட் நம்மளும் நம்ம ஃபேமிலிக்காக கொடுக்கணும். எல்லாரும் பண்ற ஒரே விஷயத்த நீங்களும் பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன தெரியும், உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள நீங்க ஃபர்ஸ்ட் தேட ஆரம்பிங்க. அதுதான் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இல்லை எல்லாரும் பண்ற விஷயத்த நீங்க பண்றீங்க அப்படின்னா அதுல நீங்க என்ன ஸ்பெஷலா பண்றீங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ரீசெண்டாக கூட உங்களோட சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, நான் வந்து கோகோனட் ஆயில் பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. இப்போ ரீசெண்டாக நீங்கள் யூடியூப் பக்கமோ இல்லை இன்ஸ்டா பக்கம் போனீங்க அப்படின்னா இதுதான் ரொம்ப பெருசாக வந்து யாருனாலுமேவும் இதை பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் இது வந்து எந்த அளவு போகும், எவ்வளோ கன்சியூமர்ஸ் தான் கிடப்பாங்க அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? உங்களோட சர்க்கிள் வந்து ரொம்ப சின்னதாயிரும். நீங்கள் என்ன ஸ்பெஷலாக கொடுக்க போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களோட வட்டம் ரொம்ப பெருசாகும். உங்களுக்கு குட்டி வட்டம் வேணுமா பெரிய வட்டம் வேணுமா அதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இப்படி எவ்வளவோ விஷயங்கள் வந்து இருக்குது. நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் வந்து லைவ் வரலாமா அப்படின்னு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நம்ம நிறைய விஷயங்கள் வந்து பேச பேச தான் நமக்கான நமக்கு என்ன இருக்குது, நீங்கள் எனக்கூட ஷேர் பண்ணுறதும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறது மூலமாக இன்னும் நம்ம வந்து நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்க முடியும். இதுக்கு வந்து லைவுக்கு ஒரு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி லைவ் போடலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எந்த நாளில் போடலாம், எந்த டைம் வந்து உங்களுக்கு செட் ஆகும் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம லாஸ்ட்டாக லைவ் போட்ட நேரம் வந்து நான் திடீர்னு தான் சொல்லிட்டு வந்தேன். அப்படியுமே நிறைய பேர் வந்திருந்தீங்க. ஆனால் அது வந்து ஸ்கூலில் வந்து கூப்பிட்ற டைம் ஆயிடுச்சு. ஸோ நிறைய விஷயங்களை நம்மளுமே பார்க்கணும் இல்லையா? உங்களுக்கு எந்த டைம் வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கும், இல்லை மார்னிங் ஒரு லெவன் ஓ கிளாக் போடலாம், இந்த டே இந்த வீக்லி வந்து ஒரு வெனஸ்டே போடலாம், டியூஸ்டே போடலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை வந்து மென்ஷன் பண்ணி சொல்லுங்கள். நம்ம வந்து கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் வந்து லைவ் கொடுக்கலாம். லைவ்ல வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்றதையும் இப்போவே நான் சொல்கிறேன். ஒரு பிஸ்னஸ் ஒவ்வொரு ஒவ்வொரு வாரமுமேவும் ஒவ்வொரு பிஸ்னஸ் எடுத்து பேசலாம். அந்த பிஸ்னஸ் யாராச்சும் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கான ரெஃபர் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் மூலமாக பண்ணி கொடுக்கறதா கூட அதை வந்து வச்சுக்கலாம். இப்போவேவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சிஸ்டர்ஸ் நிறைய பேர் வந்து சின்ன சின்னதாகவும் பிஸ்னஸ் எடுத்து பண்ண ஆரம்பிச்சிருக்கிறீங்க. உங்கள் எல்லாருக்குமேவும் நான் பெரிய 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 கங்க்ராஸ் வந்து சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக உங்களோட பிஸ்னஸை ஒரு பெரிய லெவலில் எடுத்துகிட்டு போக முடியும். நானும் சரி, நான் நம்மளை சேர்ந்த நம்மளோட சிஸ்டர்ஸும் சரி, எப்பவுமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்ததான் ஃபோர்த்து டிப் பார்க்கலாமா? ஃபோர்த்து டிப் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து கவனமாக கவனம் செலுத்த ஆரம்பிக்கணும். எ எங்கே வந்து நீங்கள் செலவு பண்ணுறீங்களோ, செலவு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறத விட எந்தெந்த செலவுலாம் பண்ணுறீங்களோ அது அத்தனை செலவுலையும் எதுக்காக இந்த செலவு வந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், இந்த செலவு வந்து இந்த நேரத்தில் வந்து அவசியமா அப்படின்னு கூட நீங்கள் வந்து யோசிக்கணும். அதுக்காண்டி எதுவுமே பண்ணாதீங்க அப்படின்லாம் நான் சொல்லவே மாட்டேன். எப்பவுமேவும் எல்லாருக்கும் எல்லா தேவைகளும் இருந்து தான் ஆகும். ஆனால் எங்கே போய் பண்ணோம் அப்படின்னா, இப்போது நான் சொ நிறைய தடவை வந்து நான் இதையுமே உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீட்டுக்கு தேவையான எந்த பொருளை வாங்கினாலும் எ எது எல்லாமே எல்லா இடத்துலையுமே கிடைக்க தான் செய்யும். ஆனால் எந்த கடையில் போய் வாங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு லாபம் அப்படின்னு சொல்லி நம்ம தானே யோசிச்சாகணும். இந்த மாதிரியான விஷயங்களை தான் சொல்கிறேன். நான் வந்து கிராசரி வாங்குறத மூணு இதாக பிரிச்சிருக்கிறேன். பக்கத்து ஷாப்பில் வந்து கொஞ்சம் ஐட்டம் வாங்குவேன், மொத்தமாக வந்து டிமார்ட்டில் போய் வாங்கிக்குவேன். அது போக ஏதாச்சும் இப்போது எனக்கு தமிழ்நாட்டிலேருந்து கிடைக்கிற சில ஐட்டம் அப்படின்னு இருக்குது. அப்படி எனக்கு கிடைக்கிற ஐட்டத்தை ஒரு சூப்பர் மார்க்கெட் இப்போ பார்த்து வச்சுருக்கிறேன். ரீசெண்டாக கூட நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்குவேன். ஓரளவு ரீசனபிளாக இருக்கும், ரொம்ப ரீசனபிளாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் அங்கே மட்டும்தான் அந்த பொருள் கிடைக்கும், வேறு வழி இல்லாமல் அங்கே போய் தான் வாங்கி ஆகணும். இந்த மாதிரி நம்ம வாங்க போகிறத ஸ்ப்ளிட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு காசையும் எவ்வளோ காலம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தான் தெரியும். ஒவ்வொருத்தவங்களோட உழைப்புக்கான பணம் வந்து எந்த அளவு கஷ்டப்படுறது மூலமாக கிடைக்குது அப்படின்னு சொல்லி அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். இதை வந்து யாருமேவும் ஈஸியாக வந்து சொல்லிட்டு போயிட முடியாது. நீ வந்து சும்மா இருந்து தானே சம்பாதிக்கிற அப்படின்லாம் தெரி அதெல்லாம் கிடையாது தானே. நமக்கு மட்டும்தான் தெரியும் நம்ம வந்து அதுக்காக எவ்வளோக்கான மெனக்கடுறோம், எவ்வளோக்கான அதுக்கான நம்மளோட உழைப்பை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி. அதுக்கடுத்து அஞ்சாவதாக உள்ளது கடன். கடன் வந்து எவ்வளோக்கான வந்து உங்களுக்கு கடன் இருக்குது, கடனுக்காக மட்டும் எவ்வளோ வட்டி கொடுத்துட்ருக்குறீங்க, இஎம்ஐயாக ஒவ்வொரு மாதமும் எவ்வளோ நீங்கள் பே பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்றதுக்கு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு லிஸ்ட்டு ரெடி பண்ணணும். எப்படி வந்து அதெல்லாம் பே ஆஃப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா மாதிரி ஃபஸ்ட்டு க்ரியேஷன் பண்ணுங்கள். இப்படி நீங்கள் பண்ண பண்ண தான் அந்த ஐ அந்த கடன் இருக்கு இல்லையா, அது எல்லாமேவும் சீக்கிரமாக உங்களுக்கு க்ளோஸ் ஆக ஆரம்பிக்கும். என்னோட கடனுமேவும் நான் எப்படி வந்து லாஸ்ட் இயர் க்ளோஸ் பண்ணேன், இப்போ எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக கூட நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி ப்ரீ பிளான் வந்து நீங்கள் பண்ணியே ஆகணும். அப்படி பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் நம்ம வந்து அந்த கடன்ல இருந்தும் சீக்கிரமாக வெளில வர முடியும். இவ்வளோக்கான எனக்கு பிரச்சனை இருக்கும் போது நான் எப்படி Budget போட முடியும் அப்படின்னு நீங்கள் இவ்வளோ இவ்வளோ நேரம் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. இப்போது உங்கள் அந்த எல்லா இதுக்குமேவும் ஒரு சொல்யூஷன் கிடைச்சிருச்சா கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதில் முக்கியமாக ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா இந்த கடன் மட்டும்தான். இந்த கடனுக்காகவேவும் நம்ம வந்து நம்மளோட சம்பாதிக்கிற பணத்தில் அதிகமான பணத்தை வந்து இதுக்காக தான் கொடுத்துட்ருப்போம். அப்படி ஏன் கொடுக்கணும்? இதை கொடுக்கறதுக்கு இந்த பக்கம் செலவை குறைச்சிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா இந்த பக்கம் கடன் அடைக்கிறதுக்காக நம்மளோட சேவிங்ஸ் அமௌண்ட் வந்து கூடிக்கிட்டே போகும். இதை மட்டும் ஒரு நிமிஷம் யோசிச்சுக்கோங்க. இதுக்காகவே நம்ம செலவை குறைச்சாகணும். இப்படி குறைச்சிட்டோம் அப்படின்னா இந்த கடன்ல இருந்து மிச்சமாகிற ஒவ்வொரு பணமுமேவும் நம்மளோட செலவுக்காகவும் நம்ம ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் தான் அப்படின்றத நினைச்சீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எல்லா விஷயங்களையுமே பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.